எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு அருமையான தேங்காய் பருப்பி தாங்க செய்ய போகிறேன். தேங்காய் வந்து கொஞ்சம் ஒரு 4-5 தேங்காய் அதிகமாக இருந்ததுங்களா, ஊருக்கு போயிட்டு வரத்துக்கு ஒரு வாரம் ஆகிடும். சரி, தேங்காய் இருந்தால் வீட்டில் கெட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, சரி பருப்பி செஞ்சு எடுத்துக்கலாம் அப்படின்றதுனால தேங்காய் பருப்பி தான் செய்ய போகிறேன் நான். தேங்காய் எடுத்து நல்லா பெரிய தேங்காய் 2 தேங்காய் எடுத்தேன். அதில் வந்து 1.5 தேங்காய் வந்து எடுத்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக பாருங்கள், பூ மாதிரி இருக்குது. மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். தேங்காய் பருப்பிக்கு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா நம்ம அளவு சர்க்கரைலாம் சேர்க்கணுன்னா அளவு வந்து கரெக்டாக இருக்கணும். அதனால் நான் ஒரு கப்பு எடுத்துக்கிட்டேன். இந்த கப்பில் வந்து நல்லா அழுத்தி எத்தனை கப் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. தேங்காவை ஃபஸ்ட்டு அளந்துக்கிட்டால் தான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சர்க்கரை வந்து சேர்க்க முடியும். 1 2 2.5 கப்பு தேங்காய் வந்து அரைச்சி எடுத்து அளந்துக்கிட்டேன். தேங்காய் வந்து ஈரத்தோடு வந்து தேங்காய் பருப்பி செஞ்சால் தேங்காய் பருப்பி வந்து சீக்கிரம் கெட்டுடும். நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னா நல்லா வறுத்துக்கணும். நல்லா அந்த ஈரத்தன்மை இல்லாமல் தேங்காய் எவ்வளோ ஈரமாக இருக்குது பாருங்கள், இப்படி தொடும் போதே தெரியும் இல்லையா? அந்த ஈரம் இல்லாமல் நல்லா உதிர் உதிராக வரணும். தேங்காய் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வறுத்துக்கலாம். எப்படியும் ஒரு 20-25 நிமிஷமாக தான் இது வறுப்படுறதுக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டவ் வந்து ரொம்ப ஃபுல்லாக வச்சுட்டு வறுப்படக்கூடாது. அதே சமயத்தில் தேங்காய் வந்து நல்லா வெள்ளையாகவும் இருக்கணும். அதனால் ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு நம்ம பொறுமையாக வந்து இந்த தேங்காவை நல்லா உதிர் உதிராக அப்படியே கொட்டும் போது பல பலான்னு கொட்டணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து நல்லா வறுப்பட்டுடுச்சு பாருங்கள். உதிர் உதிராக அப்படி வரணும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ஈரம் இல்லாமல் இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ஈரம் இல்லாமல் இருக்கணும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும். நல்லா சூடு ஆறட்டும். 2.5 கப்பு தேங்காய்க்கு நான் வந்து 1.75 கப்பு சர்க்கரை எடுத்துக்கிறேன். 2 கப்பு கூட எடுக்கலை, கொஞ்சம் அதிகமாக இனிப்பு இருக்கும். அதனால் வந்து 1.75 கப்பு வந்து சர்க்கரை எடுத்துக்கிறேன். இது 1 கப்பு சர்க்கரை அளந்து வச்சுருக்கிறேன். இது 3/4 கப்பு சர்க்கரை. 1.75 சர்க்கரைக்கு வந்து ஒரு 3/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி ஒரு கம்பி பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு வர அளவுக்கு சர்க்கரை வந்து நல்லா கரைச்சிக்கலாம். சர்க்கரை பாகு வந்து ஒரு கம்பி பதத்தோடு அதிகமாக போனாலும் நமக்கு வந்து பருப்பி வந்து பீஸ் போட முடியாது. அதே அளவுக்கு வந்து கம்மியாக இருந்தாலும் பீஸ் போட வராது. நம்ம கம்மியாக தண்ணி சேர்த்துருக்கிறதுனால டக்குன்னு வந்துடும். அதனால் நம்ம பார்த்துனே இருக்கணும். ஒரு கம்பி பதம் நூல் மாதிரி வந்தவுடனே நம்ம தேங்காய் போட்டு கலந்துடணும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு ட்ரேவோ இல்லை இந்த மாதிரி இல்லைன்னா வீட்டில் சாப்பிட்ற தட்டு கூட இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தட்டு ஏதாவது தாம்பழ தட்டு எந்த இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சோண்டு நெய் சேர்த்து நம்ம தடவி வச்சுக்கலாம். ஒட்டாமல் நல்லா வரும். சைட்லலாம் எல்லாமே வந்து நல்லா தடவி வச்சுடுங்க. இந்த சர்க்கரை பாகுலேயே ஒரு சிட்டிக்கை வந்து ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. இந்த மாதிரி சர்க்கரையை தொட்டுட்டு இப்படி பண்ணிங்கன்னா ஒரு லைன் வரும். இப்படி வரும்போது நம்ம வந்து தேங்காவை சேர்த்துக்கணும். பாருங்கள், கரெக்டாக வருது பாருங்கள். கரெக்டான பக்குவமாக இருக்குது. இப்போ தேங்காவை சேர்த்துக்கலாம்.
ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு தேங்காவை சேர்த்துக்குங்க. நம்ம தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கெட்டியாக வரணும். அந்த தண்ணி சர்க்கரை பாகோட அந்த ஈரத்தன்மை இல்லாமல் கொஞ்சம் கெட்டியான பக்குவத்தில் இருந்தால் தான் பீஸ் போட முடியும். இப்போ நான் நெய் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் இருட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் கரண்ட்டு போயிடுச்சுங்க, கரண்ட்டு ஆஃப் ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். இப்போ நான் வந்து இந்த ட்ரேவில் வந்து நான் ஊற்றிக்கிறேன். நான் நெய் தடவி வச்சுக்கிற ட்ரேவில் வந்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், நெய் தடவுன இடத்துல ஒரே ஒரு சைடு மட்டும் இது கம்மியாக இருக்கிறதுனால பாதி தான் வரும் எனக்கு. லெவலாக இந்த மாதிரி வந்து ஒரே அளவாக வந்து பண்ணிக்கோங்க. என்ன சாப்பாடு வேணுமா உனக்கு? பூனைக்குட்டி கத்தினே இருக்குது. அந்த பூனைக்குட்டி காட்டு. இப்போ பசிக்கு பழகுது. யாரும் இல்லை, பசங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க இல்லைன்னா. அதனால் மேலே வந்துதுங்க. குட்டியாக இருக்கும்போது வரல. இப்போ வந்து கொஞ்சம் படியெல்லாம் ஏற இதுவாகிடுச்சோன்னா மேலே அது பாட்டுன்னு வந்துனே இருக்கும். அங்கே ஆள் இல்லைன்னா இங்கே வந்துடும். ஒரே அளவாக எல்லாம் சைடாக இவ்வளோ தான் வந்தது எனக்கு. ஒன்றரை தேங்கான்றதுனால பாதி அளவுக்கு தான் வந்தது. கொஞ்சம் லைட்டாக சூடு ஆறினதுக்கப்புறம் நம்ம கத்தியில் வந்து பீஸ் போட்டோம்னா நல்லா ஆறிடுச்சுன்னா பீஸ் போட்டால் வராது. அதனால் ஒரு 2-3 நிமிஷம் விட்டுட்டு நம்ம வந்து பீஸ் போட்டு விட்டுடலாம். ஒரு 4-5 நிமிஷம் கழித்து நம்ம வந்து பீஸ் போட்டுடணும் சூடாக இருக்கும்போது. அப்போ தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா சூடு ஆறினதுக்கப்புறம் பீஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 3 மணி நேரம், 3-4 மணி நேரம் கூட விட்டுருங்க. நல்லா சூடு ஆறினா தான் பீஸ் வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா வரும். கட் பண்ணிவிட்டு விட்டுருங்க, நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறட்டும். ரெடி ஆகிட்டு வந்து அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கூட ஆகலைங்க. அதுக்குள்ளேயே ஒரு அவ்வளோ அவசரப்பட்டு கட் பண்ணுறதுக்கு முன்னே அவரே கட் பண்ணி வச்சுட்டாரு. கொஞ்சம் வந்து இன்னும் ஆறணும், அதாவது கெட்டியாகணும். அதுக்குள்ளவே இவர் பண்ணிட்டாரு பாருங்கள். இன்னும் கெட்டியாகணும். மேலெல்லாம் நல்லா கல் மாதிரி ஆகிடுச்சு. கீழே மட்டும் தான் கொஞ்சம் ஈரம், அந்த சக்கரை பாகு அப்படியே இருக்குது. நீங்கள் வந்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கூட விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கட் பண்ணுங்கள். நல்லா சூப்பராக இருக்கும், வச்சு சாப்பிட்லாம். தேங்காய் பருப்பி வந்து இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். எங்களுக்கு 5 மணிக்கு ட்ரெயினுங்க, 4 மணி ஆகிடுச்சி. பேக்கெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டுக்கிறோம். ஊருக்கு கிளம்புறோம் நாங்கள், அரக்கோணம் போகிறோம் நாங்கள். நீங்கள் வந்து இதே மாதிரி தேங்காய் பருப்பி வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸி தான். தேங்காய் சர்க்கரை இருந்தால் போதும். ஒரு 3 ஸ்பூன் நெய் இருந்தால் போதும். நெய் இல்லைனா கூட செய்யலாம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் இதே மாதிரி தேங்காய் பருப்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.